Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆ, உங்களோடு முத்திரை இல்லை என்றால் அதிகாரம், இல்லை என்றால் அடையாளம். நம்ம வாழ்க்கையில ஒரு அடையாளம் இல்லை என்றால் ஒரு முத்திரை, ஒரு அதிகாரம். இன்னும் கூட சொல்ல போனா பவர்லெஸ் பிகேம் எ பவர். அங்க வலிமை இழந்தவர்கள் வலிமையாக, வல்லமை இழந்தவர்கள் வல்லவர்களாக. இதைதான் ஆண்டவராக தேவன் இப்படி சொல்லுகிறார். அங்கே ஆகாய் ரெண்டு இருபத்தி மூணுல செயல்தேலின் குமாரனாக செருபாபேலே, அந்த நாளிலே உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், முத்திரை மோதிரமாக வைப்பேன், உன்னை அதிகாரம் நிறைந்தவனாக வைப்பேன். அருமையான மக்களை, இன்னைக்கு எத்தனை பேர் பவர்லெஸ், அதிகாரம் இல்லை, பணம் என்ற அதிகாரம் இல்லை, அங்க ஜனம் என்ற அதிகாரம் இல்லை. இன்னைக்கு அநேகர் பயந்து இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு தெள்ளு பூச்சி போல. பைபிள் சொல்றதுல யாக்கோ ஏசாயா நாற்பத்தி ஒண்ணுல நீங்க பதினாலு பதினஞ்சு படிக்கும்போது, யாக்கோபெனும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நான் என்ன பண்ண புதிதும் கூர்மையுள்ள எந்திரமாக மாற்று. ஒரு பூச்சை போல ஒரு சாதாரண மனுஷனா இருக்கியா? ஒரு பலவீனம் உள்ளவனா இருக்கியா? பலனற்றவனா இருக்கியா? ஒரு சத்துவம் இல்லை, ஒரு அதிகாரம் இல்லை. தேவன் சொல்கிறார், தம்மை நம்புகிறவர்களை பார்த்து சொல்கிறார், ஒரு நாள் வரும், அந்த நாளிலே உன்னை நான் முத்திரை மோதிரமாய், அதிகாரம் நிறைந்தவனாய், வலிமை நிறைந்தவனாய், ஞானம் நிறைந்தவனாய், எல்லா அருளும் ஆசீர்வாதத்தை உடையவனாக மாற்றுவேன். இங்கே ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்திலே ச- அன்னாள் சொல்கிறாள், அவர் அஹ், ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவரும் தரித்திரம் அடைய செய்கிறவரும். மலடியே பிள்ளைத்தாட்சி ஆக்கி வீட்டில் குடியிருக்கிற பணம் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும். நீங்க புரிஞ்சுக்கணும், மனுஷன் இன்னைக்கு என்னென்னோ போராடுறான். எப்படின்னா அதிகாரத்துல வரணும், அப்புறம் மேலான இடத்துல வரணும். ஒரு கூட்டம் அப்படி போகுது, ஒரு கூட்டம் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எப்போ என் வாழ்க்கை மாறுன்று. நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் நீ தெய்வத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவனாய் இருந்தால் அவர் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், அதிகாரம் நிறைந்தவர்களாக வைப்பேன். அங்க ஆடுக்கு பின்னாடி போன தாவீதை பத்தி நம்ம பேசும்போது அவன் சொந்த குடும்பத்திலேயே அவன் வந்து மதிப்பற்றவனாக இருக்கிறான், ரொம்ப பலவீனமா எண்ணப்படுகிறான். ஆனா அவனை தான் ஆண்டவர் பலசாலியாக மாற்றினார், அதிகாரமுள்ளவனாய் மாற்றினார், அந்த நாட்டுக்கு அரசனாக மாற்றினார். எந்த மனிதனை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உன் கரத்தினாலே ஆகும். நீ எந்த நிலைமையில இருந்தா, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உன்னை உயர்த்தி, உன்னை அலங்கரித்து, உன்னை அழகுபடுத்த என் ஆண்டவரால் முடியும். அருமையான தேவ மக்களே, ஒருவேளை நீங்க பயந்த சுபாவங்களா இருக்கலாம், உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் அதிகாரம் கொடுக்கிறார். இயற்கை மேல அதிகாரம், செயற்கை மேல அதிகாரம். நீங்க இன்னும் இன்னும் கூட உங்களை நீங்கள் பலவீனரா என்றீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை முத்திரை மோதிரமாக வைப்பேன், அதிகாரம் நிறைந்தவனாக வைப்பேன். ஹல்லேலூயா. எந்த நிலையிலே நீங்கள் விழுந்தாலும், எந்த நிலையிலே நீங்கள் பலன் அற்றவர்களாக இருந்தாலும், எந்த நிலையிலே நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும், உங்களை சரியான நேரத்திலே தேவன் உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பலசாலியாக வலிமை உள்ளவனாக ஆண்டவரே என்னை மாற்ற உம்மால முடியும். முதல் நீங்க நான் எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவரால் தான் முடியும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்த அவரால் முடியும். அதனால அதிகாரங்கள், மேலான அதிகாரங்கள் எல்லாம் தேவன் கையில் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்ன வாக்கின்படி இங்கே பரிசுத்த வேதத்திலே பார்க்கும்போது பலவீனமானவர்களை, சாதாரண மக்கள் எல்லாம் அவர் வலிமை மக்கள் உள்ளவர்களாக, பலன் உள்ளவர்களாக அவர் மாற்றினார். இன்னைக்கு நம்ம பூமியில வாழ்றோம் எல்லாம் எத்தனையோ மக்கள், எளிமையான மக்கள், சாதாரண இடத்துல வந்த மக்களை அவர் உயர்த்தி வைக்கிறவர். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவார், உங்களையும் உயர்த்துவார். நீங்கள் தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த ஆண்டவர் என்றென்றைக்கும் உள்ள சதாக்கள் என்னுடைய ஆண்டவர் என்று தாவீது சொன்னார்ல, அவர் சதாக்கள் உங்களுடைய ஆண்டவராய் இருந்து உங்களுக்குரியதை அவர் நிச்சயமாக செய்து முடிப்பார். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் தலையை உயர்த்துவார். அவர் சொல்கிற அந்த நாளிலே நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன், உன்னை முத்திரை மோதிரமாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே ஆண்டவரே என்னை அதிகாரம் உள்ளவனாக, வலிமை உள்ளவனாக, பலன் உள்ளவனாக மாற பண்ணுங்க ஆண்டவரே. என் ஆவியை உன் கையில் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் நீ சொல்லி பாருங்க. ஏற்ற வேளை வரும், தேவன் உங்களை உயர்த்துவார். எந்த ஜனத்திலே தாழ்த்தப்பட்டீங்களோ, அற்பமா என்ன அவர்கள் நடுவே உங்கள் தலைகளை உயர்த்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.